விசுவாசம் என்பது என்னதுங்க சொல்லுங்க?
கப்பல் கப்பல்
விசுவாசம் என்பது என்ன சொன்ன? எதுக்கு ஒப்பா இருக்குது?
கப்பலுக்கு ஒப்ப
ஆ?
கப்பலுக்கு
கப்பல். விசுவாசம் என்பது என்னதுங்க?
கப்பலுக்கு ஒப்பு.
கப்பலை போல என்ன பண்ணுது அது இருக்குது. போன வாரம் கேட்டிருப்பீங்க. கப்பல் கப்பல் எவ்வளோ பெருசா இருக்குது, பிரம்மாண்டமா இருக்குது. அதே போல தான் கப்பல் என்னென்னலாம் செய்யும், எவ்வளோ பெரிய காரியங்களை செய்யும், எவ்வளோ பெருசு கப்பல், அது எவ்வளோ விலை மதிக்க முடியாது, அது எங்கிருந்து ஒரு கண்டத்திலிருந்து ஒரு கண்டத்தை எவ்வளோ பொருட்களை தூக்கிட்டு போகுது, அது வச்சு இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய ஆளாக எண்ணுவாங்க. அதே போல தான் உங்கள் விசுவாசம் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதான் சொல்லலாம் பத்தொம்போது, இந்த நல் மனசாட்சியை செல் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பல்.
மனசாட்சி விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்.
சொல்லுங்க, விசுவாசம் என்பது என்னதுங்க?
கப்பல்.
ஃபெய்த் என்பது ஒரு ஷிப்புக்கு சமானம். ஒரு ஷிப்பு என்னென்னலாம் செய்யுமோ அதெல்லாம் இந்த ஃபெய்த் செய்யும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ஃபெய்த் இருந்தா இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகலாம், கடக்க முடியாததெல்லாம் கடக்கலாம்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவ்வளோ வெயிட்டானா போகலாம், அது முன்னேறி செல்லும். அது என்ன பண்ணாங்க? முன்னேறி செல்லும்.
செல்லும்.
அந்த ஷிப்பு வச்சுருக்கிறவங்க பணக்காரன்னு சொல்ற மாதிரி, அதே மாதிரி இந்த என்ன சொல்றது, இந்த விசுவாசத்தை வச்சுக்கிறவங்க பெரிய பணக்காரங்க. சொல்லுங்க, விசுவாசத்தை வச்சுக்கிறவங்க யாருங்க? பெரிய பணக்காரங்க.
பணக்கார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க ஏழையாவே இருக்க மாட்டாங்க.
ஆமென்.
சொல்லுங்க, அவங்க யாரா இருக்க மாட்டாங்க?
ஏழையா இருக்க மாட்டார், இருக்க மாட்டார்.
ஏழையாவே இருக்க மாட்டாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்ல, பெரிய கப்பல் வச்சு நிற்கிறாருப்பா, ஒரு பெரிய ஆள்பா, அந்த மாதிரி சொல்றேன்.
ஆமென்.
விசுவாசம் இருக்கிறவங்க பெரிய ஆள். சொல்லுங்க, பக்கத்துல விசுவாசம் இருக்கிற யாருங்க?
பெரிய
பெரிய ஆள். அது மட்டும் இல்ல, விசுவாசம் அது ஒரு ரகசியம் போல. அது சொல்றாரு பார்த்தீங்களா, விசுவாசத்தின் ரகசியத்தை ஆ போத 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 விசுவாசம் என்பது என்னதுங்க?
சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகளாயும் இருக்க வேண்டும்.
It's a mystery. அது வந்து ஒரு ரகசியம். அது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த ரகசியம் தெரியும். உலக மக்களுக்கு இந்த விசுவாசம்னா என்னென்ன கிலோ என்னன்னு கேட்போம். அது எங்க எங்கெங்க கிடக்குது? வெங்காயம் கிடைக்கிற மாதிரி கிலோ கிடைக்குதா? விசுவாசம்னா சில பேருக்கு சுட்டு போட்டாலும் என்ன பண்ணாது, இருக்கவே இருக்காது.
இருக்க
ஆனா இந்த இயேசு நமக்கு என்ன படிக்கிறார்? இந்த விசுவாசத்தை தந்திருக்கார், ரகசியமா கொடுத்துக்கிறார்.
கற்று.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எப்படி இந்த என்ன சொல்றேன், என்னுடைய ரகசியம் என்ன? பூஸ்டர்ஸ் என்னது? சீக்ரெட் ஆஃப் my energy அப்படின்னு சொல்லி கபில் தேவ் அந்த காலத்துல பால் போடுவார். இந்த ஆமேன்னு சொல்லுங்க. என் என்னுடைய கிரிக்கெட்ல சக்சஸ்க்கு என்ன அப்படின்னா பூஸ்ட்ன்னுவார்.
ஆமென்.
அதே மாதிரி நான் சொல்றேன் பாருங்க, உங்க வாழ்க்கையின் பெரிய சக்சஸ் என்ன தெரியுமா?
விசுவாசம்.
விசுவாசம், ரகசியம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அந்த ரகசியம் உங்களுக்குள்ள இருக்குது, அது உங்களுக்கு தான் தெரியும். அது வேற வெளி மனுஷனுக்கு என்ன பண்ணாது, தெரியவே தெரியாது.
தெரியாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ இந்த ரகசியத்தை நம்ம என்ன பண்ணாங்க? காத்து கொள்ளணும். பக்கத்து சொல்லுங்க, காத்து.
கொல்லணும்.
இந்த விசுவாசத்தையும் இதை காத்து கொள்ளணும்னா சுத்த மனசாட்சி இருக்கணும். சொல்லுங்க, சுத்த மனசாட்சி இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
மனசாட்சி.
இதோ சொல்றாரு பாருங்க, ரெண்டு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? பத்தொன்பது, இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள்.
சேதப்படுத்தினார்.
ஒன்பது மூணு ஒன்பதுல படிங்க.
விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ விசுவாசத்தின் மனசாட்சியை சுத்த மன என்னது விசுவாசத்தை சுத்த மனசாட்சியில தான் காத்துக்கொள்ள முடியும்.
மனசாட்சி.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
மனசாட்சி ரெண்டு விதமா இருக்கும், ஒழுங்கில்லாம இருக்கும், ஒழுங்காகவும் இருக்கும். இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
யார் யாருக்கெல்லாம் மனசாட்சியில வந்து கரப்ட் இல்லாம பியூரிட்டியா இருக்கிறாங்களோ அவங்க ஃபெய்த்தை என்ன பண்ண முடியும்? ப்ரொடெக்ட் பண்ண முடியும். இந்த பியூரிட்டி இல்லை உன்னுடைய மனசாட்சியில, அது வந்து கில்ட்டி கான்சியஸ் இருக்குது, குற்ற மனசாட்சி இருக்குது, சரியில்லை, குறுகுறுன்னு இருக்குது, அது வந்து குரல் கொடுக்குது அப்படின்னா விசுவாசத்தை என்ன பண்ண முடியாது? ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் சொல்றாரு ஒன்னு அஞ்சுல, கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்த இரு சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே.
நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் அன்பே.
பாத்தீங்களா? இந்த மாய்மாலம் இல்லாம, மாய்மாலம்னா இப்பாக்ரெட்ஸ்ன்னுவாங்க இங்கிலீஷ்ல. மாய்மாலம்னா இப்பாக்ரெட். நிறைய வந்தா இங்கிலீஷ் வேர்டெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம் அவங்களுக்கு. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்பாக்ரேட், இப்பாக்ரேட்னா யாருங்க? மாய்மாலர். இன்னொரு டிரான்ஸ்லேட்டரை பொறுத்து இப்பாக்ரேட்னா நடிகர்களாம். இப்பாக்ரேட்னா என்னது? நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்கள இல்லாம வேற ஒருத்தரா என்ன பண்ணுவாங்க? திரையில காட்டுவாங்க. அவங்கள காட்ட மாட்டாங்க, வேற ஒரு ஆள் மாதிரி காட்டுவாங்க. ஏய் நல்லா நடிக்கிறடா அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் இப்பாக்ரேட். இப்போ இந்த சில பேர் விசுவாசம் இருக்கிற மாதிரி நடிப்பான். சொல்லுங்க, எனக்கு ரொம்ப விசுவாசம் இருக்கிற மாதிரி நடிப்பான். விசுவாசத்தை வச்சு நடிக்கலாம் கூடாது. மாய்மாலம் இல்லாத விசுவாசம் வேணும். இந்த மாய்மாலம் இல்லாத விசுவாசத்துக்கு சுத்த மனசாட்சி வேணும். பக்கத்து சொல்லுங்க, சுத்த மனசாட்சி வேணும்.
மனசாட்சி
உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சிக்குதா? கொஞ்சமாவது நியாயமா நீ பண்றது கேட்கறோம்ல. மனுஷனுக்கு கர்த்தர் வந்து நியூட்ரல் மாதிரி வச்சுக்கிறாரு மனசாட்சியை. கடவுள் வச்சுக்கிறாரு. என்ன வச்சுக்கிறாருங்க? மனசாட்சிக்கு. கவனிங்களப்பா, கவனிங்க, நீங்கெல்லாம் கவனிக்கணும். ஆமா, சுத்த மனசாட்சி இருக்கணும். சுத்த மனசாட்சி இருந்தா தான் விசுவாசம் இருக்கும். சுத்த மனசாட்சி இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? விசுவாசம் இருக்காது.
இருக்காது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, அப்ப சுத்த விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும்னா சுத்த மனசாட்சி இருக்கணும். அப்ப விசுவாசத்தோடு என்ன இருக்கணுங்க?
சுத்தம்.
தைரியம் இருக்கணும். சொன்னல, விசுவாசத்தோடு என்ன இருக்கணும்?
தைரியம்.
விசுவாசப்பா துணிச்சல்ப்பா, அவனுக்கு நல்ல தைரியம்பா. சில பேருக்கு விசுவாசம் இருக்கும், தைரியம் இருக்காது. அப்ப விசுவாசமும் தைரியமும் சேரணும். சொல்லுங்க, விசுவாசமா என்ன சேரணுங்க?
தைரியம்.
தைரியம். தைரியத்துக்கு இங்கிலீஷ்ல என்னதுங்க?
சொல்லுங்க. போல்ட்னஸ்.
போனஸ் போனஸ்.
சொல்லுங்க, என்னதுங்க? போல்ட்னஸ். இன்னொரு வார்த்தை டேர். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த தைரியம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, துணிச்சலா. ஏய் ரொம்ப துணிச்சல்றா உனக்கு, ரொம்ப தைரியம்டா உனக்கு சொல்றல. அந்த தைரியம் விசுவாசத்தை செயல்படுத்தணும்னா தைரியம் இருக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஒரு காரியத்தை துணிஞ்சு செயல்படுத்துறதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும்.
ஹல்லேலூயா.
சும்மா யோசி யோசி வச்சிருந்தா என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் செய்யவே முடியாது. வச்சுட்டாண்டா காலை இந்த காரியத்தை செய்யணும்னு விட்டா கூடாது, செஞ்சிடலாம் எல்லாத்தையும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பார்த்தெல்லாம் ஒரு கையை, அதுதான் தைரியம். எத்தனை பேருக்கு அந்த தைரியம் இருக்குது?
ஆமென்.
அந்த தைரியம் இருந்தால் தான் முன்னேறி செல்லணும். தைரியம் எல்லாம் பயந்தாங்கோலி, ஒண்ணு ஒரு வேலையை என்ன பண்ண முடியாது அவனால செய்யவே. யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஐயோ இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா, இது செய்யுமா அது செய்யலாமா, ஆயிரம் யோசனை பண்ணுறதுக்கு காலம் போயிடும், வயசாயிடும். ஹலோ, எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அப்ப தைரியம், இந்த தைரியத்துக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன சொல்றாருன்னா, எப்பா நீ வந்து தைரியமா இருக்கணும்னா சர்ச்சிலையோ ஒரு ஊழியக்காரர் மத்தியிலோ நீ உடன் வேலையால செய். என்ன பண்ணுங்க, கோ ஒர்க்கரா இரு. இந்த உடன் வேலையால் செய்யும் போது சொல்லு, அந்த வசனத்தை படிமா, மூணு பதினெட்டு பதிமூணு.
இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாக செய்கிறவர்கள்
இப்படி உதவிக்காரர் ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள். சொல்லுங்க, நன்றாய் செய்கிறவர்கள்.
தங்கள்
இருந்த ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென். தங்களுக்கு நல்ல நிலையையும்
தங்களுக்கு நல்ல நிலையையும்
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில்
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் சொல்லுங்க மிகுந்த தைரியத்தை அடைவார்களாம்.
மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள்.
என்ன தெரியுமா? பாருங்க பாருங்க, இது எடுத்து வைக்கிறோம் எல்லாம் அங்கங்க உட்காந்து, எனக்கு என்ன அது, நான் என்ன செய்யணும், அது ஆள் இருக்கிறாங்க செய்யறதுக்கு. என்னது சேர்? ஆ நான் சேர்ல எடுத்து போட்டால் என் கௌரவம் என்ன ஆகுது? அதுக்கு அந்த குட்டி பசங்க இருப்பானுங்க, அவங்க எடுத்து இருந்த நான் வேலைக்காரன் நான் என்ன சொல்றாரு, சபையில உதவியால் வேலையை யாரு செய்யறாங்களோ அவங்க வேதம் சொல்லுது பாருங்க, என்னதுங்க, நல்ல நிலை அடைவாங்களாம்.
நல்ல நிலையையும்
பக்கத்துல சொல்லுங்க, நல்ல குட் பொசிஷன்.
நிலையையும் அடை
யாருக்கு நல்ல பொசிஷன்? ஓடோடி வந்து அங்கங்க பாத்தீங்கன்னா சர்ச்சில் பெரிய பெரிய கலெக்டர் இருப்பான். இந்த சிபிஎம் சர்ச்சில் பெரிய பெரிய ஆளா இருப்பான், தாசில்தாரா இருப்பான். சாதாரண விசுவாசி சின்ன வேலை இருந்தா கூட எடுத்து போட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க கோயில் சர்ச்சுன்னா வந்து செய்வாங்க.
செய்வார்.
ஏன்? இந்த உயர்வுக்கு கொண்டு வந்தது அவரு, அவருக்காக நான் என்ன பண்றேன், செய்யறேன். எந்த மனுஷன் அந்த அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறானோ, இப்படி உதவிக்காரர் ஊழியத்தை நன்றாய் செய்யும் தங்க நல்ல நிலைமையில வருவாங்களாம். சொல்லுங்க, குட் பொசிஷன். எத்தனை பேருக்கு நல்ல நிலைமை வரணும்?
ஆமென்.
அது மாத்திரமல்ல, விசுவாசத்துல மிகுந்த தைரியம் அடைவார்கள்.
மிகுந்த தைரியத்தையும் அடைவார்.
பக்கத்து சொல்லுங்க, மிகுந்த.
தைரியம் அடைவார்.
ப்ரிஃபிக்ஸ் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், நிறைய படிச்சிருந்தது படிச்சது. ப்ரிஃபிக்ஸ் என்ன, தைரியம்னா வேற, ப்ரிஃபிக்ஸ் முன்னாடி போடணும். அப்படின்னா மிகுந்த தைரியம், பெரிய தைரியம் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த மிகுந்த தைரியத்தை என்ன பண்ணுவோம், நம்ம அடைவோம்.
ஹல்லேலூயா.
இந்த தைரியம் வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி வேற ஆள் கிடையாது. எபிரேயர்ல சொல்லுது, மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை என்ன பண்ணாதீங்க, விட்டு விடாதீங்க. தைரியம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மிகுந்த பலன் உண்டாகுமா? சொல்லுங்க, மிகுந்த பலன் உண்டாகும்.
பலன் உண்டு.
எத்தனை பேருக்கு பலன் வேணும்? அப்ப இந்த தைரியம் எல்லாம் வேணும்னா சபையில ஒண்ணுன்னா ஓடோடி வந்து அன்பின் நிமித்தம் கிறிஸ்துவின் நிமித்தமா என்ன பண்ணுங்க, வேலையை செய்யுங்க.
ஆமென். செய்யணும்.
நான் பான்னு பேசினுக்கிறேன், அவர் பெண் பேசிக்கிட்டப்பா, எனக்கு காக்கு காது இருக்கும், கேட்காது. ஆண்டவர் சொல்ற இப்படிப்பட்டவங்க தான் காது உள்ளவன் கேட்க கடவன். சொல்லுங்க, காது உள்ளவன் கேட்க கடவன்.
கேட்க கடவன்.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் வச்சுக்கிறார். சபைன்னா சபையில ஒரு சின்ன சின்ன வேலை இருக்கும். அந்த சின்ன வேலையை உற்சாகத்தோடு உதவி செய்யணும்னு சொல்லி எண்ணத்தோடு செய்யும் போது நிச்சயமா சொல்லுவேன், அவன் நல்ல நிலைக்கு வந்துருவான்.
ஆமென்.
சொல்லுங்க. கிரேசம்மா சொல்லுவாங்க பாரு, அன்னைக்கு சிவகாசியில நான் சாணி மொழுவினேன். எங்க மொழுவினேன்? சர்ச்சில் சாணி மொழுவினேன், தண்ணி எடுத்து கொடுத்தேன், சண்டை கிளாஸ் எடுத்தேன். பாஸ்டர் அம்மா இதெல்லாம் கூட செஞ்சுக்கிறாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் எல்லாம் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறேன், தொண்ணூத்தி நாலுல நேரா போய் இந்த புக்கு போஸ்ட் பண்ணுவாங்களே, ஆறு மணிக்கெல்லாம் போய் இந்த ஸ்டாம்ப் ஓட்டுவேன். முந்நூறு ஸ்டாம்ப் ஓட்டுவேன். என்னதுங்க, எட்டு பத்து கிலோமீட்டர் டிராவல் பண்ணி காலையில் போஸ்ட் போடுறதுக்கு ஸ்டாம்பை ஒட்டி அதை எடுத்துன்னு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் என்ன பண்ணுவோம், அந்த புத்தகத்தை டெலிவரி பண்ணுறதுக்காக போட்டுட்டு வருவோம். கர்த்தருக்கு பண்ணிட்டு தப தபன்னு வேலைக்கு ஓடுவேன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஆனால் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறோம். சொல்லுங்க, நல்ல நிலைமைக்கு.
வந்திருக்கும்.
ஒரு இடத்துல ஊழியம் செய்யும் போது அந்த ஊழியத்துக்கு உறுதுணையா இருந்தோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எந்த மனுஷன் அப்படி எண்ணம் வச்சுருக்கிறானோ, நான் சொல்றேன், அவனுடைய பிற்காலம் ஒண்ணு இருக்கும், அது பொற்காலமா இருக்கும். எல்லாம் கரம் தட்டி கத்த சொல்லுங்க.
ஆமென்.
பிற்காலம் ஒண்ணு இருக்கும், அது பொற்காலமா என்ன பண்ணாங்க இருக்கும். அதனால உற்சாகத்தோடு வாங்க, வெக்கப்படாதீங்க. வெக்கப்படாத ஊழியக்காரனாகணும். அதான் சொல்லுங்க, வெக்கப்படாத.
ஊழியக்காரர்.
நான் எவ்வளவு படிச்சுக்கிறேன், நான் ஆ என்ன போய் வந்து பேப்பர் ஓட்ட சொல்றீங்க, பலூன் கட்ட சொல்றீங்க, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். மோசஸ் இருக்கிறான் பார், நைட்டெல்லாம் வந்து ஓட்டுவான், நைட்டெல்லாம் பலூன் கட்டுவான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன படிச்சுக்க, பெரிய கான்ட்ராக்டர் அவன், முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அவனுக்கு.
வெக்கத்தை விட்டு அழகா வந்து சீரியல் சட்டை போடுவான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு லட்சங்களை சம்பாதிக்கிறான் அவன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நல்ல நிலைமை வந்திருக்காச்சு. கர்த்தர் கொடா கொடி சோதரம். யார் யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்துக்குன்னு ஓடோடி வந்து அந்த வேலையை செய்யறதுக்கு மனமுகந்து தன்னை ஒப்பு கொடுக்கிறானோ, நான் சொல்றேன், அவனுடைய உயர்வை எந்த மனுஷன் என்ன பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அதனால நமக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதை வந்து பயன்படுத்திக்கங்க. கர்த்தருக்காக செய்யுங்க, உங்களுக்காக செய்யுங்க. இந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதாவது பத்து பேர் அப்படி ஓடுறதெல்லாம் பார்க்காதீங்க. ரெண்டு பேரும் உற்சாகமாக செய்யறான்ல, யார் உற்சாகமாக அவனை பார்த்து கத்துக்குங்க. கத்துக்கிறதுக்கு என்ன, யாரை பார்க்கணுங்க? மாடலை யாரை பார்க்கணும்? நல்ல மனுஷனை பார்க்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சரியில்லாதவங்களை பார்க்காதீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தைகளை பேசணும். சொல்லுங்க, என்ன பண்ணுங்க? நல்ல வார்த்தைகளை பேசணும்.
பேசணும்.
சரி, இன்னைக்கு சில சில காரியங்களை நம்ம பார்க்க போறோம். ரெண்டு மூணாவது வசனம், வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடி விசுவாசத்தினால் விளங்கும் தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிராமல் தர்க்கங்களுக்கும் ஏதுவாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கும் முடிவில்லாத வம்ச வரலாறுக்கும் கவனியாதபடி நீ சிலருக்கு கட்டளையிடும் பொருட்டாக. ஒன்னு தீமோத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம். அதாவது என்ன சொல்றாருன்னா, விசுவாசத்திலே விளங்கும் பக்தி விருத்தி. சொல்லுங்க, விசுவாசத்திலே விளங்கும் பக்தி விருத்தி.
பக்தி விருத்தி.
இந்த விசுவாசம், எந்த மனுஷனுக்குள்ள விசுவாசம் இருக்குதோ அந்த மனுஷனுக்குள்ள தான் பக்தி விருத்தி அடையும். சொல்லுங்க, பக்தி விசுவாசம் தான் பக்தி விருத்தி.
விருத்தி.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசம் தான் என்னதுங்க?
பக்தி விருத்தி.
பக்தி விருத்தி. சொல்ல, பக்தியா இருந்தா விருத்தி அடைவ. பக்தி உள்ளவனை தனக்கென்ன என்ன பண்றார் கர்த்தரு?
தெரிந்து.
தெரிந்து கொள்ளுகிறார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த உலகத்தானே ஊமையான இருக்கிற அந்த காரியங்களுக்கு, பொய்யா இருக்கிற உயிரில்லாத இருக்கிற அந்த காரியத்துக்கு அவன் பக்தியா காட்டுவான். இங்க போட்டு அங்க போட்டு இங்க போட்டு இதை கட்டி நான் ரொம்ப பக்தி, நாற்பது நாள் பக்தி, நான் அதை சாப்பிட மாட்டேனா, அங்க போவானா, இங்க மலை ஏறுவானா, இதை மாட்டிப்பானா, இதை தூக்குவானா. நான் போனான் பார் பழனி சைடு, பல கிலோமீட்டருக்கு அவன் என்னென்னத்தையும் தூக்கி என்ன பண்றான், நடக்கிறான். ஏசு சிலுவையை சுமந்து நடந்துட்டாரு. இவங்க வேற என்னமத்தையும் தூக்கி என்ன பண்றாங்க, குத்தின்னு கித்தின்னு அப்படியே நடக்கிறாங்க. நைட்டெல்லாம் நடக்கிறானுங்க. ஐயோ ஐயோ, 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 ஐயோப்பா. அல்லேலூயா. நட நட நடக்கிறாங்க. சரி, அது அவங்க பக்தி விருத்தி, நம்ம ஒன்றும் சொல்ல வரல. அவங்களுக்கே அந்த பக்தி விருத்தி இருக்க சொல்ல நமக்கு எவ்வளோ இருக்கணும்? இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நமக்காக கல்வாரி சிலுவையை, நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த இயேசுவின் மேல எவ்வளவு பக்தி இருக்கணும். அப்ப எவ்வளவு காலையில ஓடி வரணும்? நாற்பது நாள் பிரேயருக்கு இருக்கு. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
அது விசுவாசம் என்ன தெரியுமா? கோயிலுக்கு வருது தான் விசுவாசம். விசுவாசம்னா என்ன தெரியுமா? ஓடோடி வருது, காலையில எழுந்திருக்கிறது, ஜெபத்துக்கு ஓடி வருது, உதார்த்தமாய் கொடுக்கிறது, உற்சாகமா எதனா கர்த்தருக்குன்னு செய்யறது. விசுவாசம் இருந்தா தான் அதனால செயல்பட முடியும். விசுவாசம் இல்லைன்னா ஒரு மண்ணும் செய்ய முடியாது. விசுவாசம் இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? ஒரு மண்ணும்.
செய்யும்.
இந்த விசுவாசத்துல செயல்படுற பாரு. அப்ப செயல்படும் போதெல்லாம் பக்தி விருத்தி ஆகும். சொல்லுங்க, பக்தி விருத்தி ஆகும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அந்த விருத்தியை மட்டும் தனியே எடு. பக்தி வர சொல்லலாம் விருத்தி உண்டாகும். சொல்லுங்க, விருத்தி என்னங்க?
உண்டாகும்.
வாழ்க்கையில விருத்தி உண்டாகும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இங்கிலீஷ்ல பக்தி விருத்திக்கு ஒரு வார்த்தை இருந்து காட்லியஸ், காட்லியஸ்.
God God bless.
இன்னொரு வார்த்தை எடிஃபிகேஷன். என்ன சொல்லுங்க? இன்னொரு வார்த்தை என்னதுங்க?
எடுமிக்க
எடிஃபிகேஷன். இன்னொரு அந்த எடிஃபிகேஷனுக்கு கவனிப்பா, எடிஃபிகேஷனுக்கு பில்டப் அப்படின்றது. சொல்லுங்க, என்னது எடிஃபிகேஷனுக்கு இன்னொரு வார்த்தை என்னதுங்க?
Build
build up. பில்டப்னா கட்டப்படுது. பில்டப்னா என்ன பண்ணுதுங்க? நான் சொல்றேன், எப்பெல்லாம் விசுவாசம் வரும்னா பக்தி வரும்.
கட்டப்படுகிறது.
பக்தி வந்தா நீ கட்டப்படுவ. பக்தி வந்தா என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கை கட்டப்படும், குடும்பம் கட்டப்படும், வியாபாரம், தொழில் எல்லாம், படிப்பு எல்லாவற்றிலும் கட்டப்படுவேன். You are a something, you are a progress, you are a increase. ரொம்ப பில்டப் பண்ற, நான் சொல்ல பில்டப் பண்ற மாதிரி வச்சிருவார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த மனுஷன் கர்த்தரை தேட ஆரம்பிக்கிறானோ அவனுக்குள்ள விசுவாசம் இருக்குது. விசுவாசம் வந்தா பக்தி வந்துடும், பக்தி வந்தா விருத்தி வந்துடும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப விசுவாசம் தான் பக்தியை கொடுக்கும்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, விசுவாசம் தான் என்ன பண்ணுங்க?
பக்தி கொடு கொடுக்கும்.
பக்தியை கொடுக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ம் பாருங்க, விசுவாசம் வந்து என்ன பண்ணுங்க? பக்தியை என்ன பண்ணும்? விருத்தி அடைய செய்யும்.
செய்யும்
சொல்ல விசுவாசம் என்ன பண்ணுங்க? பக்தியை விருத்தி அடைய செய்கிற ஒன்றா என்ன பண்ணுகிறது?
செய்யும் இருக்கு.
இருக்கிறது. அடுத்தபடியாக விசுவாசம் பக்தியை மட்டுமல்ல, வாசிங்க. ஐந்தாம் அதிகாரம் அஞ்சு எட்டு.
உத்தம விதவையாய் இருந்து தனிமையாய் இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கை.
ஆ ஏமா அஞ்சு எட்டுமா, என்னமா படிக்கிற நீ?
ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும்
ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும்
சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால்
விசேஷமாக தன் வீட்ட சொல்லுங்க, ஒருவன் தன் சொந்த ஜனத்தையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் ஆ
விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவ்விசுவாசம் கெட்டவனுமாய் இருப்பான்.
ஆ கவனிங்க, நல்லா படிக்கணும் நீங்க. இன்னும் பாருங்க, ஒருவன் தன் சொந்த ஜனங்களை விசேஷமாக தன் வீட்டாரை விசாரியாமல் போனால். நான் சொல்றேன், அந்த விசுவாசம் எப்போ எப்படி வேலை செய்யும். சில நேரத்தில் அந்த விசுவாசம் வந்து மறுதளித்து போறதும் இருக்குது. என்னது விசுவாசத்தை அதெல்லாம் தேவையில்லப்பா எனக்கு விசுவாசம், அதெல்லாம் நான் மறுதளிக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த விசுவாசத்தை மறுதளிக்கிறதுன்னா என்ன என்னன்னு சொல்ற போது அவிசுவாசியோட கெட்டவனா மாறிடுவான். விசுவாசத்தை மறுதளிக்கிறவன் யாருங்க? அவிசுவாசியோட கெட்டவனா மாறிடுவான்.
கெட்டவன்
சொல்லுங்க, அவிசுவாசியோட கெட்டவனா மாறிடுவான்.
கெட்டவன்
விசுவாசத்தை மறுதளிச்சுட்டான். விசுவாசத்தை மறுதளிக்கிறதுன்றது என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஒருவன் சொல்லுங்க, பக்கம் சொல்லுங்க, எல்லாரும் கிடையாது, ஒருவன் சொல்லுங்க, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தையும் விசேஷமாக தன் வீட்டாரையும், சொல்லுங்க, விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால், சொல்லுங்க, விசாரியாமல் போனால்.
போனான்.
ஒருவனுக்கு தாய் தகப்பன் இருக்கும், ஒருவனுக்கு பெண் ஜாதி இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. இப்படி இவங்களெல்லாம் இருக்கும்போது கடவுள் ஒன்று நல்லா வச்சிருக்கிறார். சொல்லுங்க, கடவுள் ஒன்று என்ன பண்ணிக்கிறாரு?
நல்லா வச்சு
நல்லா வச்சிருக்கிறாரு. இயேசுவை உன்னை அறிய செஞ்சிருக்கிறாரு. நீ இயேசுவை அறிஞ்சிருக்கிறான். அவங்கெல்லாம் இன்னும் என்ன பண்ணல?
அறி
இயேசுவை அறியல. இப்படி இயேசுவை அறியாதவங்களுக்கு அந்த குடும்பத்தை குறித்து அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்களுக்கு கோயிலுக்கு வரணும், அவங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ள ஆதாயப்படுத்தணும், ஏதாவது நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யணும். அப்படிப்பட்ட எண்ணமே இல்லாதவன், சொல்லுங்க, அப்படிப்பட்ட எண்ணமே இல்லாதவன் தான் என்னதுங்க விசுவாசத்தை மறுதளிச்சுவன்.
எண்ணமே இல்லை.
அவன் தான் விசுவாசத்தை.
மருது
அதனால நான் சொல்றேன், உனக்கு விசுவாசம் இருக்குதா?
அதுல என்ன ஒண்ணு விசுவாசம் இருக்கும்போது நான் சொல்றேன், உன் குடும்பத்தை, உன் ஜனங்களை, உன்னை நேசிக்கிறவங்களை நீங்க வந்து என்ன பண்ணணும், எப்படியாவது இந்த இயேசுவின் அன்பை என்ன பண்ண வேண்டும், அவங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் மாற வேண்டும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர்களை விசாரிக்கணும். சில நேரத்துல வந்து அவங்களுக்கு மாத்திரை தேவைப்படலாம், சில நேரத்துல மருந்து தேவைப்படலாம், துணி தேவைப்படலாம், காசு தேவைப்படலாம், உணவு தேவைப்படலாம். அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்காம விடக்கூடாது. சொல்லுங்க, அதை என்ன பண்ணக்கூடாது, கொடுக்காம விடக்கூடாது.
விடக்கூடாது.
இன்னும் சொல்லலாம், சில பேர் என்ன பண்ணுவான், வீட்டில் தான் இருப்பான், போய் வேலை செய்வான், சம்பாதிப்பான், பத்து பைசா சம்சாரத்துக்கு தர மாட்டான், வீட்டுக்குன்னு பத்து பைசா குழந்தைங்களுக்கு செலவு பண்ண மாட்டான். அவனே எடுத்து வச்சு அவனே குடிச்சு அவனே என்ன பண்ணுவான், எல்லாத்துக்குமே பார்த்துப்பான். ஒரு பைசா யாருக்கும் என்ன பண்ண மாட்டான், வீட்டில் தான் இருப்பான், பத்து பைசா மற்றவங்களுக்கு தர மாட்டான், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தர மாட்டான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இப்படிப்பட்டவங்களாய் நாம் என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாது.
கூடாது.
இருந்தா ஒரு ஆமை. நம்ம கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம்னா நம்ம இப்படிப்பட்ட கேரக்டரா இருந்தா, சொல்லுங்க, இப்படிப்பட்ட கேரக்டரா இருந்தா நம்மளுக்கு விசுவாசம் இருக்குதுன்னு யாரும் சொல்லவே, நீ நேரத்துக்குடா கோயிலுக்கு போற வேஸ்ட்டுடான்னு சொல்லுவாங்க நம்மளை பார்த்து தான்.
ஆமென்.
விளங்குதா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால சொல்றேன் பாருங்க, நீ இயேசுவை நேசிக்கிறீன்னா உன்னால முடிந்த உதவி, சொல்லுங்க, உன்னால முடிந்த உதவி, கவனிங்க, உன் குடும்பத்துக்கு செய், உன் தாய் தகப்பனுக்கு செய், உன் இனபந்துகளுக்கு செய், உன்னை நேசித்தாங்களே ஏற்கனவே அவங்களுக்கெல்லாம் செய். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீ அதை செய்யும் போது என்ன தெரியுமா காட்டுற, இயேசு என்னை நேசித்தது போல உங்களை நேசிக்கிறான்னு காட்டுற. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு உங்களை நேசிக்கிறார், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படி நான் எண்ணம் கொண்டு இருக்கிறேன், அதனால இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம என்ன பண்ணாங்க, செய்யணும். எத்தனை பேருக்கு விளங்குங்க?
ஆமென்.
அப்படிப்பட்டவன் தான் விசுவாசத்தை மறுதளிக்காதவன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவனை கெட்டவன் சொல்ல மாட்டாங்க, அவனை நல்லவன் சொல்லுவாங்க. நீ போய் செஞ்சு பாரு, அப்பா அவனை மாதிரி இல்லப்பா, இவன் ரொம்ப நல்லவன்ப்பா, நல்லா எவ்வளோ வசந்தா கூட பார்ப்பா, நம்மளை தேடி வந்து என்ன பண்றான், நம்மளுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போறான் பத்தியப்பா, அவன் நல்லவன்ப்பா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
சொல்லுவாங்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், கர்த்தர் நீ வாழ்ந்திருக்கும் போது ஏத்தி விட்ட ஏணியை என்ன பண்ணாதீங்க, மறக்கவே மறக்காதீங்க.
கூடாது.
எத்தனை பேருக்கு விளங்குது? அல்லேலூயா. இன்னைக்கு பெரிய பிரச்சனை, கணவன் மனைவியா இருப்பாருங்க, நல்லா சம்பாதிப்பான், பத்து பைசா வீட்டுக்கு தர மாட்டான்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் அப்படிலாம் பார்த்துக்கிறீங்க? அது மொத்தம் அவரே செலவு பண்ணுவார். எத்தனை பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணார், ஐயா வேலைக்கு போறாயா, வீட்டில் தான் இருக்கிறாயா, நூறு ரூபாய் மனசு வந்து கொடுக்க மாட்டான் அவன். எதை குறித்து கவலை இல்லையா? குழந்தைங்க இருந்தாலும் பத்து ரூபாய் பண்டாட்டிக்கிட்டலாம் இருக்கலாம், பத்து பைசா கொடுக்க மாட்டான். என்னங்க அவங்களாம் விசுவாசத்தை மறுதளிச்சு போனவங்க அவங்களாம். சொல்லுங்க, யாருங்க விசுவாசத்தை கெட்டவனுங்க?
மறுதளித்தவர்
நான் சொல்றேன், இப்படி நாம என்ன பண்ணக்கூடாது, பேர் எடுக்கவே கூடாது.
கூடாது.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இதுதான் விசுவாசத்தை மறுதளிக்குது.
ஆமென்.
உனக்குள்ள விசுவாசத்தை நான் மறுதளிக்க மாட்டேன், நான் விசுவாசம் எனக்குள்ள லைவா இருக்குது அப்படின்னா நான் சொல்றேன், குடும்பத்தையும் சரி, சொந்த ஜனங்களையும் சரி, அவங்களுக்கு நீ என்ன உத்தரவாதம் பண்ணணுமோ அந்த உத்தரவாதத்தை நீ என்ன பண்ணக்கூடாது, மறந்து போகவே கூடாது.
கூடாது.
எத்தனை பேருக்கு அப்படி இருக்கிறீங்க? அல்லேலூயா. வீடார்னா ரெண்டு வீடு மனுஷனுக்கு. என்ன, சபை என்பதும் வீடு, குடும்பமும் வீடு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சபையும் சொந்த குடும்பமும் ஒரு வீடு, சொந்த ஜனங்களும் வீடு. அப்ப சபையில் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க பாருங்க. சில நேரத்துல சபை என்பது வீடு. சொல்லுங்க, சபை என் வீடு வீடு, சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. அப்ப சபையில இருக்கிறவங்கள கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, விசாரிக்காம போகக்கூடாது. இப்போ உடம்பு சரியில்லாத இருப்பாங்க, ஒரு டெத்து ஆயிட்டு இருக்கும், ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன எப்படி இருக்கிறீங்க, ஏது இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு விசாரிக்கணும். அல்லேலூயா. அதுதான் அன்பு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவங்களுக்கு என்ன கஷ்டம், அவங்க கஷ்டம் போல, நமக்கு என்னத்துக்கு பார்த்தலாம், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்பா. அட்லீஸ்ட் விசாரிக்கணும். விசாரிச்சா தானே ஜெபம் பண்ணுவேன். என்னங்க எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, எப்படி போகுது, பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களா, கஷ்டம்லாம் இல்லை இல்லை நல்லா இருக்கிறீங்களே, அப்படி ஒரு வாய் தந்து கூட சில பேர் கேட்க மாட்டான், தோத்திரமே சொல்ல மாட்டான். நான் சொல்றேன் பாருங்க, சபை மக்களையும் சரி, குடும்பத்தையும் சரி, சொந்த ஜனங்களானாலும் சரி, கடவுள் அறியாதவங்களானாலும் சரி, அவங்கள நீ வந்து விசாரிக்காம என்ன பண்ணாத இருக்கவே. இன்னைக்கு ரொம்ப விசாரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் வந்துக்குது. ஒரு ஃபோன் போட்டாவது விசாரிக்கலாம். ஏம்மா வரதான் முடியல கேட்பாங்களே, ஒரு ஃபோனு கூட போட முடியலையாம்மா உனக்கு, ஒரு ஃபோன் போடுறது. சில பேர் ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டான். எத்தனை பேர் கேட்டு கேட்டுக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டான், எடுக்க மாட்டான். பாத்ரூமில் இருக்கிறேன், நான் குளிக்க போயிட்டேன், நான் மறந்துட்டேன், ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், ஃபோனில் கூட விசாரிக்கிறவங்க எடுக்க மாட்டாங்க. எந்த ஆமாம், இப்படியெல்லாம் நீங்களும் நானும் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
எத்தனை பேருக்கு விலகுதுங்க?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசாரிக்கணும். நீ விசாரிக்கிறோனா இருந்தா நீ ஒரு நாளும் கடவுளை என்ன பண்ண மாட்டே, மறுதளிக்க மாட்டே. விசுவாசத்தை என்ன பண்ண மாட்டே, மறுதளிக்கவே மாட்டேன்.
மாட்டோம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதெல்லாம் சொன்ன கஷ்டம், இந்த பாஸ்டுக்கு வேற வேலை இல்லை. அவங்க என்ன எங்க விசாரிக்கிறாங்களா, நான் எதுக்கு அவங்கள விசாரிக்கணும்? ஏப்பா அவங்களுக்கு விசுவாசம் இல்லை, விசாரிக்காத போயிட்டாங்க. உனக்கு விசுவாசம் இருக்குதுல்ல, நீ விசாரி. அவங்களுக்கு அன்பு இல்லை, கடவுள் அறியல, விசாரிக்காம போயிட்டாங்க. உனக்கு அன்பு இருக்குதுல்ல, இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க செஞ்சாதானே நான் செய்யணும்.
அவர் பாவியா இருந்தாலும் நம்மளை நேசிச்சார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இப்படி சொன்ன கஷ்டம். எப்படி பாஸ்டர் உங்ககிட்ட கஷ்டமாகுது பாஸ்டர், என்னை செய்ய முடியாதெல்லாம் என்னை செய்ய கட்டாயப்படுத்துறீங்க, எனக்கு ஈகோவா இருக்குது, எனக்கு நான் ஒரு பிடிவாதக்காரி, நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன், யார் பா படிக்கலும் குனிய மாட்டேன், எனக்கு ரொம்ப வைராக்கியம் இருக்குது, எனக்கு ரொம்ப என்னதுங்க வைராக்கியம். இதெல்லாம் வைராக்கியம் எங்க இருக்குதோ அங்க கலகம் உண்டுன்னு சொல்லுது. வீணான வைராக்கியெல்லாம் என்ன பண்ணாதீங்க, பாராட்டாதீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. சரி, அப்போ விசுவாசத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது?
மறுதல் கூடாது.
மறுதலிக்க கூடாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. ம் மூணாம் ரெண்டாம் வசனம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு முடிக்கணும். ரெண்டு வசனம் படிச்சுட்டு முடிக்க போறேன்.
ஒன்று தீமோத்தேயு
பதிமூணு பதினாலு பதினஞ்சு ரெண்டு
மூணாம்
தீமோத்தி ரெண்டாம் அதிகாரம் எல்லாம் சேர்ந்து வாங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். எண்ணத்தில் எண்ணில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள்.
முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டாள், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரியானவளே வஞ்சிக்கப்படு வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள்.
மேலும் ஆ ம் ம் ஆ கவனிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியிருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பெற்றதினாலே ரட்சிக்கப்படுவாள்.
அப்படி இருந்தும் தெளிந்த புத்தியோடும் விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பெற்றினால் நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்?
விசுவாசத்திலும் பரிசுத்திலும் ரட்சிக்கப்படுவாள்.
இப்போ பெண்களை குறித்து சொல்லுது. பெண்களை குறித்து சொல்லும் போது விசுவாசத்துல ஒரு பெண் இருக்கணும். சொல்லுங்க, விசுவாசத்துல என்ன பண்ணணும்? ஒரு பெண் இருக்கணும்.
பெண்
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஆதாம் வந்து வஞ்சிக்கப்படல, ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டான்.
வஞ்சிக்கப்பட்ட.
இப்படி வஞ்சிக்கப்பட்டாங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, அவங்க லேடிஸ் பேச்சு கேட்குறாங்க, அவங்க பொம்பளையாள் பேச்சு கேட்குறாங்க, எப்படி குடும்பம் உருப்படும்? ஒரு ஆம்பளையா ஒரு கெத்தா ஒரு முடிவு எடுக்க தெரியாதுங்க. அவர் எப்போ பார்த்தாலும் போய் பொம்பளை பேச்சு கேட்டுக்கிறாருங்க. சொல்லுங்க, பொம்பளை பேச்சு கேட்டுக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தை எப்போதுமே சில நேரத்தில் இந்த பழக்கத்தில் என்ன பண்ணுது இருக்குது. பொம்பளை பேச்சை கேட்டு.